கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லி நான் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். மறுபடியுமாய் சந்திப்பதிலே மிகுந்த மனமகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களுக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் இந்த நாட்களிலே தரும்படியாய் கடவுள் நமக்கு கிருபை செய்வாராக. அன்பானவர்களே, என்னுடைய செய்திகளை கேட்டு அநேகர் என்னிடத்திலே பேசுவது உண்டு. அதை குறித்ததான காரியங்களை குறித்து பேசுவார்கள், சந்தேகங்களை கேட்பார்கள். இதை குறித்து இப்படி சொல்லியிருக்கிறீர்களே, இதனுடைய விளக்கம் என்ன என்று சொல்லி அவர்கள் கேட்பதை கேட் கேட்கின்ற பொழுது மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். அவருடைய சந்தேகம் மட்டுமல்ல, அதன் மூலமாக மக்கள் இந்த காணொலிகளை மிக ஆர்வத்தோடு கேட்கிறார்கள் என்றும் அதில் ஏற்படுகின்ற சந்தேகங்களை நம்ம என்னிடத்தில் ஃபோன் பண்ணி பேசுகிறார்கள் என்பதை நினைக்கின்ற பொழுது கடவுளுக்கு நான் மிக நன்றி உள்ளவனாகவும், அதே வேளையிலே என்னை உற்சாகப்படுத்தக்கூடிய வார்த்தைகளையும் கேட்டு நான் உண்மையிலேயே மிகுந்த மனமகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவருக்கு நன்றி செலுத்த சொல்லுகிறேன். கேட்ட நண்பர்களுக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்களை நான் சொல்லிக் கொள்கின்றேன். அன்பானவர்களே, இது என்னுடைய ஆவிக்குரிய வாழ்வை மறுபடியுமாக உற்சாகப்படுத்தி இன்னும் ஒரு படி மேலே செல்வதற்கு எனக்கு வழிவகை செய்கிறது. ஆகவே அவர்களுக்கு எனது பணிவான தோத்திரங்களை நான் சொல்லிக் கொள்கின்றேன். இந்த வருடத்திலே இப்படியாக நாங்கள் நாம் நாட்களை கடந்து வந்திருக்கிறோம். செய்தித்தாள்களையும் தொலைக்காட்சிகளையும் பார்க்கிற பொழுது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான செய்திகளை பார்த்து கிட்டத்தட்ட இந்த கொரோனா தொற்றினாலே அந்த வியாதி என்றாலே ஒரு குழப்பமான ஒரு நிலையில் இருப்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. இருக்கிறதா இல்லையா, அது உண்மைதானா, அது எப்படிப்பட்டதா இருக்கிறது, எங்கே ஒவ்வொரு நிகழ்வுகளையும் ஒவ்வொரு செய்திகளையும் பார்க்கிற பொழுது நாம் ஒரு குழப்பத்தை அடையக்கூடிய மக்களாக இருக்கிறோம். ஆனாலும் கர்த்தர் நம்மளை பலங்கொண்டு திடமனதாக இருக்கும்படி நமக்கு கிருபை பாராட்டுகிறார், நம்மோடு கூட இருக்கிறார், நம்மளை வழி நடத்துகிறார், பாதுகாக்கிறார். இம்மட்டும் பாதுகாத்த தேவன் இனியும் கைவிட மாட்டார் என்ற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையோடு நாம் இந்த நாட்களை கடந்து வந்திருக்கிறோம். அன்பானவர்களே, இந்த நாளிலே நான் உங்களிடத்திலே தேவ செய்தியை கொடுக்கும்படியாக நான் தெரிந்தெடுத்திருக்கிற ஒரு நபர் கிதியோன். கிதியோனை பற்றி உங்களுக்கு நன்றாக தெரியும். ஏனென்று சொன்னால் அவர் ஆண்டவரால் வழி நடத்தப்பட்ட ஒரு மனிதன். ஆகவே கிதியோனை குறித்து இந்த நாளிலே நாம் பார்ப்போம். அன்பானவர்களே, எகிப்து தேசத்திலிருந்து இஸ்ரவேல் மக்களை ஆண்டவர் விடுதலை செய்து அவர் வழி நடத்தி வருகின்றார். அப்படி வழி நடத்தி வந்து கா அவர்கள் பாலும் தேனும் ஓடுகிறதான கானான் தேசத்திலே குடியிருந்த பொழுது அந்த கடவுளை அவர்கள் நன்றி உள்ளவர்களாக நினைத்து அவருக்கு ஸ்தோத்திரங்களையும் துதிகளையும் ஏறெடுக்கின்றார்கள். இப்படியாக கொஞ்ச காலம் அவர்கள் ஆண்டவருக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்கிறார்கள். காலம் செல்ல செல்ல ஆண்டவரை மெல்ல மறந்து அவர்கள் பாகாலுக்கு அல்லது வேறு தெய்வங்களை வழிபடக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆகவே வேற்று தெய்வங்களை அவர்கள் வழிபட்டபடியினாலும் தன்னை விட்டு மற்ற தெய்வங்களை அவர்கள் வழிபடுகிறார்கள் என்பதை அறிந்த கடவுள் இஸ்ரவேல் மக்களை கைவிட்டார் என்று வேதம் சொல்கிறது. அன்பானவர்களே, அவர்களை மீதியானியரின் கைகளில் ஒப்பு கொடுத்தார். ஆக மீதியானியர்கள் இஸ்ரவேலர்களை தோற்கடித்து இஸ்ரவேலர்களை அடிமைகளாக கொண்டு சென்றார்கள். அடிமைகளாக கொண்டு சென்ற சென்றபடினாலே இஸ்ரவேல் மக்கள் அங்கே பலவிதமான கஷ்டங்களுக்கு ஆட்படுத்தப்படுகிறார்கள். அப்போது அவர்கள் இஸ்ரவேல் மக்கள் அவர் மீதியானியரின் கொடுமைகளுக்கு பயந்து அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் மலைகளிலும் குகைகளிலும் ஒளிந்து கொள்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, அவர்கள் மீதியானியர்கள் பலம் கொண்டு வெட்டுக்கிளிகளைப் போல அவர்கள் திரளாய் வந்து இஸ்ரவேல் மக்களுடைய நிலத்தில் விளைந்த அனைத்து விளைச்சல்களையும் அவருடைய ஆடு மாடுகளையும் அவர்கள் கொள்ளையடித்து சென்றார்கள் என்று வேதம் சொல்கிறது. இப்படி அவர்கள் பயங்கரமான சித்திரவதைக்கு உட்பட்டபடினாலும் தன்னுடைய விளைச்சல்களையும் தன்னுடைய செல்வாக்குகளையும் ஆடு ஆடு மாடுகளையும் அவர்கள் கொள்ளையிட்டு சென்றபடினாலும் அவர்கள் சிறுமைப்படுத்தப்பட்டார்கள், சிறுமைப்பட்டு போனார்கள் என்று வேதம் சொல்கிறது. வாசிப்போம். நியாயாதிபதிகளின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை வாசிப்போம்.
இப்படி மீதியானியராலே இஸ்ரவேல் மிகவும் சிறுமைப்பட்டார்கள்.
இஸ்ரவேலர்கள் மிகவும் சிறுமைப்பட்டார்கள்.
அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர்
அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி முறையிட்டார்கள்.
கர்த்தரை நோக்கி முறையிட்டார்கள்.
பாருங்க, மீதியானியர்களால் இஸ்ரவேலர்கள் சிறுமைப்பட்டு போனார்கள். ஆனபடினால் அவர்கள் கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்தார்கள். மன்னிப்பதற்கு தயை பெருத்த ஆண்டவர் என்ன சூழல் இருந்தாலும் தன்னை தேடி வருகிற மக்களை மன்னித்து தன் பக்கமாய் சேர்த்து கொள்கிற ஆண்டவர். ஆகவே மன்னிப்பதற்கு தயை பெருத்த ஆண்டவர் அவருடைய கூக்குரலை கேட்கிறார். எகிப்து தேசத்திலே அடிமைகளாக இருந்த இஸ்ரவேல் மக்களுடைய சத்தத்தை கேட்ட தேவன், ஆளோட்டிகள் நிமித்தமாய் அவருடைய சத்தங்களை கேட்டு நான் அவர்களை விடுவிக்கவே விடுவிப்பேன் என்று வாக்கு கொடுத்த தேவன் இங்கு இஸ்ரவேல் மக்களிடத்திலே அவர்கள் முறையிடுகின்ற அந்த முறையீட்டை கேட்டு அவர்கள் பக்கமாக சாய்ந்து மீதியானியர்களை இஸ்ரவேலின் கைகளுக்கு ஒப்பு கொடுக்கும்படியாய் அங்கே ஒரு மனிதனை தேர்ந்தெடுத்தார். அவன்தான் கிதியோன். அப்படியானால் கிதியோன் யார் என்று நான் பார்ப்போம். ஏனால் கிதியோன் அவனுடைய ஊர் ஒப்ரா என்று ஓப்ரா என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவனுடைய தகப்பன் யோவாஸ் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, தாயினுடைய பெயரும் அங்கு சொல்லப்படவில்லை. ஆனால் அவன் ஒரு பெரிய யுத்த வீரனோ அல்லது பராக்கிரமசாலியோ அல்ல. சாதாரணமாக அவன் கோதுமையை போரடித்து கொண்டிருந்த ஒரு விவசாயி என்று சொல்லி நாம் வேதத்தில் பார்க்கிறோம். அப்படிப்பட்டவனை ஆண்டவர் சரி தெரிவு செய்கிறார். நாம் வாசிப்போமேயானால் நியாயாதிபதியின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தை வாசிப்போம்.
கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோட இருக்கிறார் என்றார்.
ம் அவனுக்கு தரிசனமாகி பராக்கிரமசாலியே பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி ஆண்டவர் அவனை தெரிவு செய்வதை நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, அவன் ஒரு சாதாரணமான ஒரு விவசாயி. அவனை கடவுள் தெரிவு செய்து அவருடைய வேலைக்காக அவனை பயன்படுத்துவதை நாம் எங்கே பார்க்க முடிகிறது. கடவுள் யாரையெல்லாம் தெரிவு செய்கிறார்களோ, யாரையெல்லாம் பயன்படுத்துகிறாரோ அவரை ஒருவரும் ஒரு காலும் ஒன்றும் செய்ய முடியாது என்பது நாம் வேதத்திலே அநேக உதாரணங்களை பார்க்க முடியும். உதாரணமாக நாம் சொல்லுவோமேயானால் யோசுவா யோசுவா மோசேக்கு அடுத்தபடியாக இஸ்ரவேல் மக்களை வழி நடத்தின ஒரு மனிதர். யோசுவாவை ஆண்டவர் தெரிவு செய்கிற பொழுது அவன் சற்று திகைத்து போகிறான். ஆண்டவரே, நான் எப்படி நான் எப்படி அதை செய்ய முடியும் என்று சொல்லி ஆண்டவரிடத்திலே அங்கே அவன் யோசனை உடையவனாக ஒரு கேள்வி கேட்கக்கூடியவனாக இருக்கிறான். ஆனால் ஆண்டவர் அவனுக்கு பதில் சொல்லும்படியாக ஆண்டவர் என்ன சொல்கிறார்? பலங்கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நான் உன் தேவன், நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி அவனை பலப்படுத்தக்கூடியவராக இருக்கிறார். யாரை தெரிவு செய்கிறாரோ அவனை பலப்படுத்தக்கூடியவராகவும் ஆண்டவர் இருக்கிறார். அதை போல கிதியா கிதியோனை ஆண்டவர் தெரிவு செய்கிறார். அப்படி தெரிவு செய்கின்ற வேளையிலே கிதியோனுக்கும் அப்படிப்பட்ட ஒரு சில சந்தேகங்கள் அல்லது ஒரு சில மன கிளேசங்கள் இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. வாசிப்போம். நியாயாதிபதிகளின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பதி பதிமூன்றாம் வசனம்.
அப்பொழுது கிதியோன் கர்த்தருடைய தூதனை நோக்கி,
ம் கர்த்தருடைய தூதனை நோக்கி, ஆ என் ஆண்டவரே, கர்த்தர் எங்களோடே கூட இருந்தால் இவைகளெல்லாம் எங்களுக்கு நேரிடுவானேன்.
ஆ என் ஆண்டவனே, கர்த்தர் எங்களோட இருந்தால் இவைகள்லாம் உங்களுக்கு நேரிடுவானேன்?
ஏன் அப்படி சொல்கிறார்? மீதியானியருடைய கைகளிலே ஒப்பு கொடுக்கப்பட்டு அவர்கள் சிறுமைப்பட்ட பொழுது, அவருடைய விளைச்சல்களையெல்லாம் அவர்கள் கொள்ளையடித்து சென்ற பொழுது, அவருடைய செல்வங்களை எல்லாம் அவர்கள் கொள்ளையடித்து சென்ற பொழுது, அவர்கள் சிறுமைப்பட்ட பொழுது அங்கே அப்படிப்பட்ட வார்த்தையை கேட்கிறான். யாரிடத்துல கேட்கிறான்? அங்கே வந்த தேவதூதனிடத்திலே கேட்கிறான், கர்த்தர் எங்களோடு கூட இருந்தால் நாங்கள் ஏன் இப்படி சிறுமைப்பட்டு போகணும் என்று சொல்லி அங்கே கேட்கக்கூடியவனாக. ஆக அவனுடைய மனதிலும் ஒரு சின்ன ஒரு ஒரு கஷ்டம் அல்லது ஒரு வேதனை அல்லது ஒரு சந்தேக தொனி இருந்ததை நாம் பார்க்கிறோம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஆண்டவர் தமக்கு பயந்த மக்கள் மீது அவர் என்ன செய்கிறார்? ஏதோ நான் உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் உங்களோடு கூட இருக்கிறேன், சகல நாட்களையும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி அவர்களை தேற்றக்கூடியவராக இருக்கிறார். அன்பானவர்களே, கிதியோனோடு ஆண்டவர் இருந்தார், யோசுவாவோடு ஆண்டவர் இருந்தார். அறிவுக்கு எட்டாத பெரிய காரியங்களை அவர்கள் செய்தார்கள் என்று சொல்லி நாம் வேதத்தில் பார்க்கிறோம். அன்பானவர்களே, ஆண்டவர் அவனை தெரிவு செய்திருக்கிறார் என்று சொன்னால் அவனுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருந்திருக்கிறது என்பதை யோசிக்க வேண்டும். கிதியோன் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்திருந்தால் ஆண்டவர் அவனை தெரிவு செய்திருக்கிறார் என்பதை யோசிக்க வேண்டும். ஆகவே கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். முதலாவது காரியம், கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். ஆகவே அவன் பலத்த காரியங்களை செய்யக்கூடியவனாக இருந்தான் என்று பார்க்கிறோம். இரண்டாவது காரியம், தேவனால் அவன் அழைக்கப்பட்டவனாக இருந்தான். அன்பானவர்களே, யாரை அழைத்திருக்கிறாரோ அவர்களை நீதிமானாக மாற்றியிருக்கிறார் என்று வேதம் சொல்கிறது. உன்னை அனுப்புகிறவர் நான். ஆண்டவர் சொல்கிறார். அவனை தேர்ந்தெடுத்த பொழுது அவன் அங்கே சற்று திகைப்பதை நாம் பார்க்க முடிகிறது. வாசிப்போம். ஆறாம் அதிகாரம் நாலு பதினான்காம் வசனத்தை வாசிப்போம்.
அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ,
அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ,
நீ இஸ்ரவேலை மீதியானியர் கைக்கு நீங்களாக்கி
நீ இஸ்ரவேலர்களை மீதியானியருடைய கைகளுக்கு நீங்களாக்கி ரட்சிப்பாய்,
ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா?
உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா? அங்கே அவன் பயப்படுகிறான். ஆண்டவரே, நான் சிறியவன் ஆயிற்றே, மனாசேயின் குடும்பத்தை நான் பெரிய மிகச் சிறியவனாயிற்றே, நான் எப்படி என்று சொல்லி ஆண்டவரிடத்திலே அவன் கேட்கின்ற பொழுது ஆண்டவர் சொல்கிறார், நீ பயப்படாமல் போ, உன்னை அனுப்புகிறவர் நான். ஆகவே இஸ்ரவேல் மக்கள் மீதியானுடைய கைகளுக்கு விலக்கி நீ மீட்டுக் கொள்வாய் என்று சொல்லி ஆண்டவர் அவனை அழைக்கின்றார். ஆக அழைப்பு பெற்றக்கூடியவனாக இருந்தான். அன்பானவர்களே, பேதுருவை நாம் எடுத்துக்கொள்வோம். அவர் சாதாரணமான ஒரு மீன் பிடிக்கக்கூடிய தொழிலாளர், மீன் பிடி மீன் பிடிக்கக்கூடியவர். ஆண்டவர் அவரை அழைத்தார். அந்த அழைப்பிற்கு அவன் ஏற்றவனாக அவர் அழைத்த பின்பு அவருக்கு பின்பாக சென்றான். ஆகவே அவர்கள் அவன் மனிதர்களை பிடிக்கிறவர்களாக மாற்றினார். அது மாத்திரமல்ல, பேதுருவாகிய உன்னை நான் பெரிய ஆளாக்குவேன் என்று சொல்லி அவரை கொண்டு பெரிய காரியங்களை செய்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, மோசே மோசே ஆண்டவர் அழைக்கின்ற பொழுது அவன் சொன்ன வார்த்தை என்ன? ஆண்டவரே, நான் திக்குவாயும் மந்த நாவும் உள்ளவனாக இருக்கிறேன் என்று சொன்னான். ஆனால் அந்த மனிதனை கொண்டுதான் மிகப்பெரிய வல்லரசான பார்வோன் சேனையை அவன் தோற்கடித்து அங்கிருந்து மக்களை விடுதலையாக்கும்படிக்கு ஆண்டவர் அவனோடு கூட இருந்தார். ஆக ஆண்டவர் யாரை அழைத்தாரோ அவர்களோடு இருந்து அவர்களை வெற்றி சிறக்க பண்ணக்கூடியவராக இருக்கிறார். அன்பானவர்களே, கிதியோன் ஆண்டவரால் அழைக்கப்பட்டவனாக இருந்தான். அந்த அழைப்பிற்கு அவன் பாத்திரவானாக இருந்தான். ஆண்டவர் அழைத்தபடினாலே உன்னை அனுப்புகிறவர் நான், ஆகவே நீ தைரியமாக செல் என்று சொல்லி ஆண்டவர் வழி அனுப்புவதை நாம் பார்க்கிறோம். மூன்றாவது ஒரு காரியம், கிதியோன் தன்னை தாழ்த்தக்கூடியவனாக இருந்தான். ஆண்டவர் அழைக்கின்றார். அழைத்த உடனே அவனுடைய மறு உத்தரவு என்னவாக இருக்கிறது, மறுமொழி என்னவாக இருக்கிறது? நான் பெரிய பராக்கிரமசாலி, நான் அதை செய்வேன் இதை செய்வேன் என்று சொல்லி அவன் பெருமை பாராட்டிக் கொள்வதற்காக அல்ல. அவன் அங்கே சொல்லுகிற வார்த்தை வாசிப்போம். ஆறாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை வாசிப்போம்.
அதற்கு அவன், ஆ என் ஆண்டவரே, நான் இஸ்ரவேலை எதனாலே ரட்சிப்பேன்?
அதற்கு அவன், ஆ என் ஆண்டவரே, இஸ்ரவேலை நான் எதனாலே ரட்சிப்பேன்?
இதோ மனாசேயில் என் குடும்பம் மிகவும் எளியது,
மனாசேயின் குடும்பத்திலே நான் மிகவும் எளியவன்,
என் தகப்பன் வீட்டில் நான் எல்லாரிலும் சிறியவன் என்றான்.
என் தகப்பன் வீட்டிலே நான் கடைக்குட்டி, நான் சிக மிகச் சிறியவன் என்று சொல்லி தன்னை தாழ்த்துகிறான். அவன் பயந்து போய் அல்ல, ஆண்டவரிடத்திலே ஆண்டவரே நான் மிகச் சிறியவனாய் இருக்கிறேன் என்று சொல்லி அங்கே அவன் தன்னை தாழ்த்துவதை நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, தாழ்மை உள்ளவர்களுக்கோ ஆண்டவர் கிருபை அளிக்கிறார், பெருமை உள்ளவர்களுக்கோ ஆண்டவர் எதிர்த்து நிற்கிறார் என்று வேதம் சொல்கிறது. ஆக அவன் தன்னை தாழ்த்தினபடினால் ஆண்டவர் அவனை உயர்த்துகிறார். அன்பானவர்களே, வேதத்திலே நாம் அநேக காரியங்களை பார்க்க முடியும். பாபிலோன் அரசை கட்டின தொங்கு தோட்டத்தை ஏற்படுத்தின நெபுகாத்நேச்சார், நான் கட்டின மகா பாபிலோன் என்று சொல்லி, என்னுடைய பெயர் புகழுக்காக கட்டின பா மகா பாபிலோன் என்று சொல்லி அவன் சொன்ன மறு மாத்திரமே அவன் புல்லை தின்னக்கூடிய ஒரு மனிதனாக வீழ்த்தப்பட்டு போனான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, பெருமை பாராட்டிய ஏ ஏரோது அவன் என்ன செய்தான்? புழு புழுத்து செத்து போனான் என்று சொல்லி வேதத்திலே பார்க்கிறோம். ஆக தாழ்த்துகிறவன் எவனும் உயர்த்தப்படுவான். அன்பானவர்களே, கிதியோன் தன்னை தாழ்த்தினான். நான் என் குடும்பத்திலே கடைசியான மனிதன், மன மனாசே குடும்பத்திலே மிகச் சிறியவன் என்று சொல்லி தன்னை தாழ்த்துகிறான். நான் அதற்கு தகுதியற்றவன் ஐயா என்று சொல்லி. அன்பானவர்களே, ஆலய வாசலிலே நின்று ஆயக்காரன் ஜெபித்தது போல, தன்னை தாழ்த்தி ஜெபித்தது போல இங்கே அவன் தாழ்த்துகிறான். தாழ்த்தப்பட்டபடினால் அவன் உயர்த்தப்படுகிறான் என்று சொல்லி நாம் வேதத்திலே பார்க்கிறோம். அன்பானவர்களே, அவனுடைய வாழ்வு ஆண்டவருடைய ஆண்டவருக்கு முன்பாக மிக பிடித்தமான, அவருக்கு விருப்பத்த விரும்பத்தக்க வகைகளில் இருந்தது என்று சொல்லி நாம் பார்க்க முடிகிறது. நான்காவது ஒரு காரியம், அவன் பரிசுத்த ஆவியை பெற்றவனாக இருந்தான். வாசிப்போம். நியாயாதிபதிகள் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனத்தை வாசிப்போம்.
அப்பொழுது கர்த்தருடைய ஆவியானவர்
அப்பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் கிதியோன் மீது இறங்கினார்.
கிதியோன் மேல் இறங்கினார்.
பாருங்க, ஆண்டவர் யார் மீது இறங்குகிறாரோ, பலங்கொண்டு பரிசுத்த ஆவி இறங்குகிறார்களோ அவர்கள் பலம் கொண்டவர்களாக அவர்கள் செயல்படுவதை நாம் பார்க்க முடிகிறது. அன்பானவர்களே, பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்பொழுது நீங்கள் பலன் அடைவீர்கள். ஆண்டவருடைய பரிசுத்த ஆவியானவர் அவன் மீது வந்து தங்கினார், ஆகவே அவன் பலன் அடைந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். அன்பானவர்களே, தாவீது பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டவனாக காணப்பட்டான். ஆகவே முழு இஸ்ரவேல் தேசத்திற்கும் அரசனாக அவன் உயர்த்தப்பட்டான். தானியேல் தீர்க்கதரிசி தானியேலோ அவன் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டபடினாலே காரியங்களை அவன் சரியாக செய்யக்கூடியவனாக இருந்தபடினாலும் அவன் அதிகாரியாக உயர்த்தப்பட்டான் என்று சொல்லி நாம் வேதத்திலே பார்க்கிறோம். ஆக பரிசுத்த ஆவி இல்லாத ஜீவியம் அது எப்படியாக இருக்கிறதுனால் பலனற்றதாக இருக்கிறது. இப்படி சொல்வார்கள், ஜெபம் இல்லாத வீடு கூரை இல்லாத வீடு என்பதற்கு, ஜெபம் இல்லாத வாழ்வு கிறிஸ்தவ வாழ்வு கூரை இல்லாத வீடு என்று சொல்லி, அதை போல பரிசுத்த ஆவி இல்லை என்று சொன்னால் அது பலனற்றதாக இருக்கும். அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பனிரெண்டு சீடர்களை தேர்ந்தெடுத்து அவர்களை அவர்களை புறப்பட்டு சென்று சகல தேசத்தின் மக்களுக்கும் சீடராக்குங்கள் என்று சொல்லி அவர்களை வழி அனுப்பினார். ஆனால் அவர்கள் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்வதற்கு முன்பாக யூதாஸ் காரியோத் ஆண்டவரை காட்டி கொடுக்கின்றான். தோமா அவன் அவிசுவாசியாக காணப்படுகிறான். பேதுரு பல முறை ஆண்டவரை மறுதலிக்கக்கூடியவனாக இருக்கிறான். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்தெழுந்த பின்பாக பிதாவின் வலது பார்சத்தில் அமர்ந்த பின்பாக பரிசுத்த ஆவியை ஊற்றின பொழுது இவர்கள் பலங்கொண்டு எழும்பி நின்றார்கள். அப்பொழுது பேதுரு அவன் எழுந்தென்று, ஜீவாதிபதியை நீங்கள் கொலை செய்தீர்கள், அந்த இயேசுவை தேவன் மரித்தோரிலிருந்து உயிரோடு கூட எழுப்பினார், அதற்கு நாங்கள் சாட்சிகள் என்று தைரியமாய் அவன் சொல்லக்கூடியவனாக இருந்தான். அன்பானவர்களே, பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்வதற்கு முன்பாக அவர்கள் இருந்த நிலைமைக்கும் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டதற்கு பின்பாக இருந்த அவருடைய நிலைமைக்கும் நிறைய வேறுபாடுகள் இருப்பதை பார்க்க முடிகிறது. அப்படித்தான் கிதியோன் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டவனாக இருந்தான். அப்பொழுது அவன் பலம் கொண்டவனாக காணப்பட்டான். அப்போஸ்தலர் ஒன்று எட்டிலே சொல்லப்பட்ட பொழுது அங்கே பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்கள் பலனடைவீர்கள் என்ற வார்த்தையின்படி அவர்கள் பலனடைந்தார்கள். சத்திய ஆவியானவர் எங்கு உண்டோ அங்கே விடுதலை உண்டு. அவர் சகல சத்தியத்திற்குள்ளும் அவர்களை வழி நடத்துவார் என்று சொல்லி வேதம் வேதம் சொல்கிறது. அன்பானவர்களே, பரிசுத்த ஆவியானவர் அவரிடத்திலே வரும்போது அவன் வல்லமையான காரியங்களை செய்தான் என்று வேதத்திலே நாம் பார்க்கிறோம். ஐந்தாவது ஒரு காரியம், தேவனுக்கு அவன் கீழ்ப்படிந்தான். அன்பானவர்களே, அந்த நியாயாதிபதி புஸ்தகத்திலே ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தினுடைய முற்பகுதியை வாசிப்போமேயானால்,
கர்த்தர் தனக்கு சொன்னபடியே செய்தான்.
கர்த்தர் தனக்கு சொன்னபடியே செய்தான். அவர் என்ன சொன்னார் என்பதுதான் அங்கே காரியம். அன்பானவர்களே, இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறாம் வசனங்களை நீங்கள் வாசிப்பீர்களேயானால் அங்கே கிதியோனிடத்திலே ஆண்டவர் சொல்கிறார், பாகாலின் பலிபீடத்தை தகர்த்தி போடு என்று சொல்கிறார். அவன் அந்த மேடைகளை எல்லாம் உடைத்து போட்டான், பலிபீடத்தை உடைத்து போட்டான். அது மாத்திரமல்ல, தோப்புகளை எல்லாம் அவன் வெட்டி போட்டான். இருபத்தி ஆறாம் வசனத்திலே பாகால் தெய்வங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த தோப்புகளை எல்லாம் அவன் வெட்டி போட்டு விட்டு தேவனுக்கு சர்வாங்க தகன பலிகளை அவன் செய் செலுத்தினான் என்று சொல்லி வேதத்திலே பார்க்கிறோம். ஆக சொன்னபடியே கடவுள் என்ன சொன்னாரோ அதை அவன் தைரியமாக சொன்னபடியே செய்தான் என்று பார்க்கிறோம். கானா ஒரு கல்யாணத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார்களோ, அந்த வேலைக்காரர்களுக்கு என்ன சொன்னார்களோ அதை அப்படியே அவர்கள் செய்தார்கள். ஏனென்று கேட்கவில்லை. தண்ணீரை நிரப்பச் சொல்கிறாரே, எப்படி தண்ணீர் ரசமாக மாறும் என்று அவரிடத்தில் வினாவவில்லை. ஆனால் அதற்கு பதிலாக ஆண்டவர் என்ன சொன்னாரோ அதை அப்படியே கீழ்ப்படிந்தார்கள். அதை போல கிதியோன் ஆண்டவர் என்ன சொன்னாரோ அதன்படியே செய்தான், கீழ்ப்படிந்தான், அவன் வெற்றியை பெற்றுக்கொண்டான் என்று பார்க்கிறோம். யோனா தீர்க்கதரிசியை நாம் பார்க்கிற பொழுது ஆண்டவர் அவர் அனுப்புகின்ற இடம் வேறே, நினிவேக்கு போ என்று சொல்லி அனுப்புகிறார். அவனால் அவனோ தர்ஷீஷுக்கு ஓடி போகிறான். ஆனால் நடந்தது என்னவென்று நமக்கு நன்றாக தெரியும். அவன் கா கடல் கொந்தளிக்கிறது, காற்றடிக்கிறது, அவனை தூக்கி கடலிலே போடுகிறார்கள், மீன் அவனை விழுங்குகிறது, கரையிலே கொண்டு வந்து கக்குகிறது. இப்படி பல காரியங்கள். அன்பானவர்களே, கீழ்ப்படியாததினால ஏற்படுகிற விளைவுகள் அது. ஆனால் கீழ்ப்படிந்த பொழுது ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்யக்கூடியவராக இருந்தார். அன்பானவர்களே, கிதியோன் மூலமாக இஸ்ரவேலர்களை மீதியானியரின் கைகளுக்கு தப்புவித்து அவர்களை வழி நடத்தக்கூடியவனாக கிதியோன் இருந்தார். கர்த்தர் அவனோடு இருந்தபடினால் அவன் பலத்த காரியங்களை செய்தான். மறுபடியுமாக நாம் வாசிப்போம். நியாயாதிபதிகளின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தை வாசிப்போம்.
கர்த்தரின் தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார்.
கர்த்தரின் தூதனானவர் தரிசனமாகி, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். அவன் பராக்கிரமசாலி அல்ல, இயற்கையாகவே அவன் ஒரு விவசாயி. ஆனால் தேவன் அவனை தெரிந்தெடுத்த பொழுது அவன் பராக்கிரமசாலியாக இருந்தான். எப்படிப்பட்ட பராக்கிரமசாலி? முதலாவது தேவன் அவனோடு இருந்தார். இரண்டாவது அவனை அழைத்திருக்கிறார். மூன்றாவது அந்த கிதியோன் தன்னை தாழ்த்தினான். அவன் பரிசுத்த ஆவியின் பலனை பெற்றுக்கொண்டவனாக இருந்தான். ஐந்தாவதாக அவன் கீழ்ப்படிந்தான். ஆகவே அவனுடைய வாழ்வு கர்த்தருக்கு உகந்ததாக இருந்தது, கர்த்தருக்கு ஏற்புடையதாக இருந்தது. ஆகவே கிதியோனை அவர் தெரிந்தெடுத்தார் என்று சொல்லி நாம் வேதத்திலே பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலே கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்கின்ற எத்தனை வருடங்களாக அல்லது இத்தனை தலைமுறைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் கிதியோனை போன்ற ஆண்டவருக்கு விருப்பமுடைய வாழ்வை வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா என்பதை யோசித்து பார்ப்போம். ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறாரா அல்லது நம்மோடு கூட இருக்கிறாரா? நம்மை அழைத்திருக்கிறாரா? நாம் நம்மை தாழ்த்தி அவருக்கு படைத்திருக்கிறோமா? அல்லது பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டவர்களாக இருக்கிறோமா? அல்லது நாம் கீழ்ப்படிதல் உள்ள மக்களாக இருக்கிறோமா என்பதை யோசித்து பார்ப்போம். கிதியோனின் வாழ்க்கை நமக்கு ஒரு பாடமாக அமைகிறது. கிதியோனை போல நாம் ஆண்டவரால் தெரிவு செய்யப்பட்டு ஆண்டவரால் உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு மக்களாக வாழ இந்த நாட்களிலே அழைக்கப்படுகிறோம். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபம் செய்வோம். பரிசுத்தமுள்ள தகப்பனே, அருமையான இந்த வேளைக்காக ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் தேவ மனிதனாகிய கிதியோனை குறித்து, அவனுடைய வாழ்வை குறித்து நாங்கள் இந்த நாளிலே சிந்தித்தோம். தேவன் ஆண்டவரே, கிதியோனுடைய வாழ்வு தேவனுக்கு ஏற்புடையதாக இருந்தது. ஆகவே அவனை தெரிவு செய்து அவன் மூலமாக தன்னுடைய மக்களை மீதியானியரின் கைகளுக்கு விடுதலையாக்கி தப்புவித்தார், வழி நடத்தினார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். ஆக அந்த கிதியோனுடைய வாழ்வை ஒப்பிட்டு எங்களுடைய வாழ்வையும் ஒப்பிட்டு பார்த்து நாங்கள் சீர்தூக்கி பார்த்து சரி செய்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். உடைய கிருபைக்குள் ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதியும். மீட்பரும் இரட்சகருமாயிருக்கிற கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த காரியங்களை ஆசீர்வதிப்பாராக.